போட்டேன் பாஸ்டர், எனக்கு ஒரு வேலையும் கிடைக்கல. எங்கெங்கே சுத்தி பார்த்துட்டான். நான் சிரிச்சுக்கிட்டே சொன்னேன், டேய் இன்னைக்கு நான் ஒரு புது பைபிள் தரேன், எங்கேயுமே அப்ளிகேஷன் போடாதடா, நீ உட்கார்ந்து இந்த பைபிளை ஒழுங்கா நீ வாசித்து முடிக்கிறதுக்குள்ள உனக்கு வேலை கிடைக்கட்டா, இந்த பைபிளே நான் பிரசங்கம் பண்ண மாட்டேடான்னு சொன்னேன். அங்கிள் அங்கிள் என்ன சொல்றீங்க அங்கிள்? நான் உண்மையா தான்டா சொல்றேன், இந்த பைபிளை நீ வாசி, நீ பைபிள் வாசிக்கிறீங்கடா. இல்ல அங்கிள், நான் எப்போது வாசிப்பேன், நீ வே- எங்கேயுமே அப்ளிகேஷன் போடாதடா, இந்த பைபிளை வாசிடா, இந்த பைபிளை வாசித்து முடிக்கிறதுக்குள்ள உனக்கு சேமம் வருதா இல்லையா பாடுறா அப்படின்னு. நீங்க சொல்றதுனால செய்யறேன். சரி போனா ஒரு பாதி வாசித்திருக்க மாட்டாங்க. ஒரு நாள் ஓடி வந்தான், அங்கு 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 ரெண்டு அப்பாயின்மெண்ட் வந்திருக்காங்க, ரெண்டு அப்பாயின்மெண்ட் வந்திருக்காங்க. எதுடா அப்படின்னு சொ- அங்கிள் எதுக்கு போறது அப்படின்னு கேட்டான். நான் சொன்னேன், ரெண்டுல ஒண்ணு தேவன் கொடுத்தது, இன்னொன்னு பேய் கொடுத்ததுன்னு. அவன் என்ன பார்த்தான், என்ன அங்கிள் பேய் கொடுத்ததுன்றீங்க, ஒண்ணு பேய் கொடுத்தது, ஒண்ணு தேவன் கொடுத்தது. டேய், இதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னு சொன்னா, எந்த வேலைக்கு போனா நீ இன்னும் அதிகமா பைபிள் வாசிக்கலாமோ அது தேவன் கொடுத்தது. எந்த வேலைக்கு போனா நீ பைபிள் வாசிக்க முடியாதோ அது பிசாசு கொடுத்தது. பிசாசு எது கொடுத்தான் தெரியுமா? இவனை விட்டா இவன் பைபிள் வாசித்து கெட்டு போயிடுவான்னு சொல்லி உனக்கு வேலை கொடுத்துட்டான், உன்னை எப்படியாயிலும் பைபிளை நிறுத்துறதுக்கு. எந்த வேலையில போனா அதிகமா பைபிள் வாசிக்கலாம்னு யோசி, அது தேவன் கொடுத்தது. இன்னைக்கு நல்லா இருக்கான். இன்னைக்கு நிறைய பேருக்கு வேலை கிடைச்சா போதும், கோயிலுக்கு வரவே நேரம் இல்ல பாஸ்டர், தின்றதுக்கு நேரம் இருக்குல்ல. இன்னைக்கு ஏன் தேவன் ஆசீர்வதிக்கிறது இல்ல? ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைச்சா போதும், எங்கப்பா கோயிலுக்கு வரல, நேரமே இல்ல பாஸ்டர் கோயிலுக்கு வர்றதுக்கு. அதான் பதினோராயிரம் வரை கிடைக்கல, பத்தாயிரம் ரூபாய் வேலைக்கே என்ன கிடைக்கல, பைபிள் வாசிக்க நேரம் இல்ல, பத்தாயிரம் ரூபாய் வேலையிலேயே கோயிலுக்கு போறதுக்கு நேரம் இல்ல, இனி பதினஞ்சாயிரம் கொடுத்தா இயேசுன்னு சொல்றதுக்கே நேரம் இருக்காது. அதனால டீ ப்ரமோஷன்ல வருவியே தவிர ப்ரமோஷன்ல போக மாட்டேன். ஆண்டவருக்கு தெரியணும், பத்தாயிரம் இல்லையா பத்து லட்சம் கொடுத்தாலும் என் சமூகத்தை விட்டு போக மாட்டான், என் சமூகத்தை தேடுவான், என் பாதத்துல விழுந்து கிடப்பான், என்னுடைய பாதத்துல கிடப்பான். தேவன் அறிஞ்சிட்டார். ஆனா தேவன் உன்னை வெறுமை ஆக்குறதுக்கு ஒருவனையும் விட மாட்டார், ஒருவனையும் விட மாட்டார்.